பழனிக்கு வந்த முருகன். ஒரு நாள் நாரதர் தனக்கு அரிதாக கிடைத்த ஞானப்பழம் ஒன்றை சிவனுக்கு சாப்பிடுவதற்கு கொடுத்தார். அப்போது பக்கத்தில் இருந்த பார்வதி தன் மகன்கள் முருகன் மற்றும் விநாயகருக்கு பகிர்ந்து தரலாமென விரும்பி கேட்டு அதனை வாங்கிச் சென்றார். ஆனால் சிவனோ பழத்தை பகிர்ந்து கொடுத்தால் பழத்தின் தனித்தன்மை போய்விடும் என கூறி பழத்தை பெற அவர்களுக்கு ஒரு போட்டியை அறிவித்தார். அந்த போட்டி, உலகத்தை யார் முதலில் சுற்றி வருகிறார்களோ அவர்களுக்குத்தான் இந்த ஞானப்பழம் என பார்வதியிடம் கூறினார். இருவருக்கும் போட்டிகள் நடைபெற்றது. முருகன் தன்னுடைய மயில் வாகனத்தில் உலகத்தை சுற்றி வர புறப்பட்டு சென்றார். ஆனால் விநாயகர் தன் பெற்றோரை உலகமாக நினைத்து கொண்டு அவர்களை சுற்றி வந்து ஞானப்பழத்தை பரிசாக பெற்று கொண்டார். இதனால் அதிர்ச்சியடைந்த முருகன் ஏமாற்றத்தை தாங்கிக் கொள்ள முடியாமல் கோபத்துடன் பெற்றோரை விட்டு பிரிந்து பழனி முருகன் கோயிலில் குடிபெயர்ந்தார். அன்று முதல் முருகன் தங்கியிருந்த படை வீடு பழனி என பெயர் பெற்றது. இடும்பன் என்பவன் அகத்தியரின் ஆணைப்படி சக்திகிரி மற்றும் சிவகிரி என்ற இரு மலைகளை தென்பொதிகைக்கு எடுத்துச் சென்றான். சென்று கொண்டிருக்கும் வழியில் பாரம் தாங்க முடியாமல் இடும்பன் பழனி மலையில் இரு மலைகளையும் கீழே வைத்தான். அப்போது பழனி மலையிலிருந்த முருகன் கீழே வைத்த சக்திகிரி மலையில் ஏறி நின்று கொண்டார். அவரை இறங்கும்படி இடும்பன் எச்சரித்தான். ஆனால் முருகனோ அவனுடைய பேச்சை கேட்கவில்லை. இதனால் கோபம் கொண்ட இடும்பன் முருகனை எதிர்க்க துணிந்தான். முருகனோ இடும்பனுக்கு தன்னுடைய அருட்பார்வையை கொடுத்து அவனை தன்னுடன் வைத்துக் கொண்டார். முருகன் சக்திகிரி மலையில் மீது ஏறி நின்றபோது கையில் தண்டம் வைத்து இருந்ததால் தண்டாயுதபாணி என பெயர் பெற்றார். பழனி முருகன் தலம் சிறப்பு. பழனி முருகன் கோயில் தமிழகத்தில் அமைந்துள்ள முக்கிய திருத்தலம் ஆகும். பழனி முருகனின் ஆறுபடை வீடுகளில் ஆறு முக்கிய தலங்கள் ஒன்றாகும். இந்த தலம் முருகனின் பக்தர்களுக்கு ஒரு ஆன்மீக மையமாக திகழ்கிறது. கோயில் திண்ணையில் திருவாளவாயின் வடிவத்தில் முருகப்பெருமான் தண்டாயுதபாணி அருள் பாலிக்கிறார். பழனி மலையில் அமைந்துள்ள இந்த தலம் முக்கோடி தேவதைகளின் வழிபாட்டிடம் ஆகும். பழனி தலத்தின் வரலாறு. பழனி கோயிலின் வரலாறு சிவபெருமான் பார்வதி தேவியுடன் தொடர்புடைய புராண கதைகளுடன் இணைக்கப்பட்டுள்ளது. இதன் பிரதான கதையில் முருகனுக்கும் அவரின் சகோதரரான விநாயகருக்கும் இடையே நடந்த மாங்கனி உண்டாக்கிய சண்டையை விவரிக்கிறது. சிவபெருமான் முத்துக்குமாரனுக்கு முருகனுக்கு ஒரு பரிசாக ஞானப்பழம், மகிழ்ச்சி மற்றும் ஞானத்தின் குறியீடு வழங்கினார். அதற்காக முருகன் தன்னுடைய சகோதரர் விநாயகருடன் போட்டி போட்டார். பச்சைகளில் சகோதரர்களில் விநாயகர் வெற்றி பெற்றார். இதனால் முருகன் கோபத்துடன் பழனிமலைக்கு வந்து தன்னிடம் நான் தான் பழம் என அறிவித்து இங்கு வீற்றிருந்தார்.
இதனாலேயே இத்தலம் பக்தர்களிடம் பழனி என அழைக்கப்படுகிறது. பழனியின் மலைக்கோயில். பழனிமலையின் உயரம் சுமார் 500 அடி. கோயிலுக்கு செல்வதற்கு 670 படிகள் உள்ளன. பக்தர்கள் மலைக்கு ஏறி முருகனின் தரிசனத்திற்காக சிரமப்பட்டாலும் அதை ஆன்மீக பயணம் என்று நம்புகிறார்கள். இந்த வழிபாட்டு முறையானது பக்தர்களின் மனம், உடல் மற்றும் ஆன்மாவின் தூய்மையை மேம்படுத்துவதற்காக அமைக்கப்பட்டுள்ளது. அதே சமயத்தில் விண்ணப்ப பசாரம் என்ற சிறப்பு ரோப்வே மற்றும் விண்டுலேட்டர் விண்ட்ஸ் எனப்படும் சிறப்பு போக்குவரத்து வசதிகளும் உள்ளன. இவற்றின் மூலம் விக்கிரமமாக மலைக்கு ஏறி செல்லலாம். தண்டாயுதபாணி கோயில் மூலவரான தண்டாயுதபாணி மன்னவரின் அழகிய பிம்பம் தாமரை புறவோடு நிற்கிறது. அவர் தன் கையில் தண்டத்தை கொண்டு காட்சி தருகிறார். தண்டாயுதபாணி என்ற பெயர் தன் கையில் ஒரு தண்டத்தை ஏந்தியிருப்பதால் வந்தது. அவரின் உடல் மேல் சாம்பல் பூசப்பட்டு ஆழ்ந்த யோகத்தில் இருப்பது போன்ற தோற்றத்தை அளிக்கிறார். இவர் கோபமாக நான் தான் பழம் என்று சொன்னதில் இருந்து பழனி முருகனின் வழிபாட்டில் பஞ்சாமிர்தம் மிக முக்கிய இடம் பெற்றது. பஞ்சாமிர்தம். பழனி முருகன் கோயிலில் வழங்கப்படும் பஞ்சாமிர்தம் உலகப்புகழ் பெற்றது. பஞ்சாமிர்தம் மூலமாக பல்வேறு பக்தர்கள் தங்கள் வாழ்வின் ஆசீர்வாதத்தை பெறுவார்கள். இதில் பசுமை எள்ளு, பழங்கள், தேன், பனங்கற்கண்டு மற்றும் நெய் சேர்த்து தயாரிக்கப்படுகிறது. இதனை விசேஷ தருணங்களில் பக்தர்கள் அன்புடன் அர்ப்பணிக்கின்றனர். பழனி முருகனை வணங்குவோரின் மன நிறைவுக்கும் ஆரோக்கியத்திற்கும் பஞ்சாமிர்தம் முக்கிய பங்காற்றுகிறது. பழனியில் முக்கிய திருவிழாக்கள். பழனி கோயிலில் வருடம் முழுவதும் பல திருவிழாக்கள் நடக்கின்றன. இதில் தைப்பூசம் மிக முக்கியமானது. இந்த திருவிழா தமிழ் மாதமான தையிலே ஜனவரி, பிப்ரவரி நடைபெறும். இந்த காலத்தில் மிளகாய், பால் மற்றும் வேப்பிலைக்கு முக்கியமான அபிஷேகங்கள் செய்யப்படும். இதற்கு பெரும் மக்கள் தொகை பங்கேற்கின்றது. வேல் வழிபாடும் இங்கு பரவலாக நடைபெறுகின்றது. தைப்பூசம் மட்டுமின்றி பங்குனி உத்திரம், கந்த சஷ்டி, சித்திரை திருவிழா போன்ற பண்டிகைகளும் கோயிலின் சிறப்பு பண்டிகைகளாக உள்ளன. ஆன்மீக முக்கியத்துவம். பழனி முருகன் தலம் பக்தர்களுக்கு ஆன்மீக ஆற்றலை கொடுக்கும் இடமாகவே உயர்ந்துள்ளது. இது மனிதர்கள் தங்கள் தவறுகளை உணர்ந்து மன்னிப்பு கோருவதற்கான ஒரு புனித இடமாக பார்க்கப்படுகிறது. மக்கள் தங்கள் மன அமைதியையும் தன்னம்பிக்கையையும் அதிகரிக்க பழனியில் வழிபாடுகளை நடத்துகிறார்கள். நம்பிக்கைகள் மற்றும் சடங்குகள். முருகப்பெருமானின் அருளை பெற பல நம்பிக்கைகள் மற்றும் வழிபாட்டு முறைகள் பழனியில் கடைபிடிக்கப்படுகின்றன. பக்தர்கள் வெறும் காலில் மலைக்கோயிலுக்கு ஏறிச் செல்லும் வழக்கம் மிகவும் பிரசித்தி பெற்றது.
பழனி முருகனின் தலத்தில் நிகழும் அற்புதங்கள். பழனி முருகனின் தலத்தில் பக்தர்களால் எப்போதும் தங்கள் வாழ்க்கையில் சாத்தியமில்லாததை சாத்தியமாக்கும் அற்புதங்கள் பற்றி பேசப்படுகின்றன. பழனிமலையில் முருகப்பெருமானின் அருள் பலருக்கும் பல்வேறு வகையில் கடந்து வந்ததாக நம்பப்படுகிறது.
பலரும் இங்கே சென்று பிரார்த்தனை செய்த பின் தங்கள் உடல், மனம் மற்றும் வாழ்க்கையில் நன்மைகள் ஏற்பட்டதாக தெரிவிக்கின்றனர். பக்தர்களின் அனுபவங்கள். 1. உடல் நலம் பெறுதல். பல நோயாளிகள் பழனியில் முருகனிடம் பிரார்த்தித்து தங்கள் உடல் நலம் திரும்பியதை பற்றி பகிர்ந்துள்ளனர். பலர் பாரம்பரிய மருந்துகளால் குணமாகாத நோய்களுக்கு முருகன் வழிபாட்டின் மூலம் குணமாகியதாக நம்புகின்றனர். 2. குழந்தை பாக்கியம். இவ்வுலகில் பல தம்பதிகள் பல ஆண்டுகளாக குழந்தையின்மை பிரச்சினைகளை சந்தித்த பின்னர் பழனியில் பிரார்த்தித்த பின்பு குழந்தை பாக்கியம் பெற்றதாக கூறப்படுகின்றது. இதனை அற்புதம் என குறிப்பிடுகின்றனர். 3. வாழ்க்கை நலன். பலர் தொழில், பணம், கல்வி போன்ற விஷயங்களில் முன்னேற்றம் பெற வணங்கிய பின்பு தங்கள் வாழ்க்கையில் திருப்புமுனை வந்ததாகவும் முருகனின் அருளால் தங்கள் வாழ்க்கை முன்னேறியதாக நம்புகின்றனர். அற்புதம் நிகழும் சடங்குகள். பழனியில் நடந்த சில அற்புதங்களுக்கு பின்னால் பக்தர்கள் செய்யும் விசேஷ வழிபாடுகள் முக்கிய பங்கு வகிக்கின்றன. காவடி. பலர் முருகனுக்கு நன்றியாக அல்லது தங்களின் பிரச்சனைகளுக்கு தீர்வு வேண்டி கோயிலுக்கு காவடி சுமந்து செல்வது பழமையான வழிபாட்டு முறையாக உள்ளது. இது ஆன்மீக கட்டுப்பாட்டின், தியாகத்தின் அறிகுறியாக பார்க்கப்படுகிறது. விறகடிக்கல். முருகன் தன்னுடைய பக்தர்களை காத்து நல்வாழ்வு அளிப்பார் என்று நம்பி ஆபத்து அல்லது நோய்களிலிருந்து காக்கும்படி பெருமாள் திருவடியை சுமந்து செல்லும் வழக்கம் பலராலும் கடைபிடிக்கப்படுகிறது.
நீங்கள் யூடியூப்பில் சிறந்த தமிழ் காணொளிகளை தேடுகிறீர்களா? தமிழ் ஆன்மீக தளங்கள், பாடல்கள், நாவல்கள், புதினங்கள், கடவுள்கள் தொடர்பான தகவல்கள் உள்ளிட்ட பல்வேறு வண்ணமான மற்றும் தகவல் மிக்க காணொளிகளை அனுபவிக்கலாம். தமிழ் படைப்பாளர்களை அறிந்து உங்கள் கலாச்சாரத்துடன் இணைந்திருங்கள். மேலும் இதுபோன்ற தகவல்கள் கூற சேனலை லைக், சப்ஸ்கிரைப், காமெண்ட், ஷேர் செய்யுங்கள். நன்றி.